Praise the Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த காணொளி மூலமாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கிறிஸ்தவம் அல்லது இன்றைக்கு கிறிஸ்தவம் ஊழியம் நிறுவனம் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நாம் பார்க்கிறோம். ஒரு மூத்த போதகர் சொன்னார், பாஸ்டர், ஆதி நாட்களில் இருந்தது போல் இந்த நாட்களில் அவ்வளவாக இந்த ஊழிய காரியங்கள் நன்றாக இருக்கிறது, வளர்கிறது எல்லாம் இருந்தன. ஆனால் அந்த ஒரு தெய்வ பயம் அது இந்த நிலையில் இந்த தலைமுறை காண முடியவில்லை என்று சொன்னார். நான் சொன்னேன், முன்னோர்கள் வழி நடத்தலாம், எல்லாம் காலம் சென்று விட்டார்கள். ஆகவே ரெண்டாவது மூணாவது தலைமுறைனால சரியாக வழி நடத்தக்கூடியதான ஒரு சில, நான் எல்லாரையும் சொல்லலை, குறிப்பிட்டு ஒரு சில இதில் தரிசனத்தில் அந்த வழியில் நடத்தக்கூடிய ஆட்கள் தலைவர்கள் இன்றைக்கு குறைவு. காரணம், தரிசனம், ஜெபம், ஊழியம் இதெல்லாம் போய் இன்றைக்கு ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை. சொகுசு நான் மறுக்கவில்லை, நமக்கு வசதி இருக்கணும். அதே நேரத்தில் எது நம்ம முக்கியம்னு சொல்லி பார்க்கணும். சரி, இன்றைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலிருந்து சில வாக்கியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இது கண்டிப்பாகவே இந்த போதனைகள் ஒரு வித்தியாசமான ஒரு போதனை. இயேசு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? மூணாம் வசனத்துலேருந்து நாம் போகலாமே. ரெண்டாம் வசனத்துலேருந்து, வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று ஸ்டார்ட் பண்ணுறார். அப்போது இதில் சொல்கிறாரு, வேதபாரகரும் பரிசேயரும் என்ற இந்த வார்த்தையை பார்க்குறோம். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கின்படியோ செய்யாதிருங்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். அதாவது வேதபாரகர் பரிசேயருடைய அவங்களுடைய ஊழியத்தை பற்றியும் அவர்களை பற்றியும் இந்த இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார். நேரம் ரொம்ப நேரம் இழுக்கும், அதனால் கொஞ்சம் இதை நாம் பொறுமையோடு கேட்டால் நன்றாக இருக்கும். இயேசு இவருடைய ஊழியத்தை என்ன பண்ணுறார்? அங்கீகரிக்கிறார். ஆனால் இவருடைய ஊழியத்தை என்ன பண்ணுறார்? அங்கீகரிக்கிறார். ஆனால் அவங்களுடைய துன்மார்க்கமான ஒரு வாழ்வு இருக்கிறது. அந்த துன்மார்க்கமான வாழ்வை என்ன பண்ணக்கூடாதாம்? அதை பின்பற்றக்கூடாது.
அவங்கள வந்து என்ன பண்ணக்கூடாது, அதை அங்கீகரிக்கக்கூடாது என்று தம்முடைய மக்களுக்கு சீஷர்களுக்கு சொல்கிறார். ஏன்னா ஊழியத்தை அங்கீகரிக்கிறார், ஆனால் அவருடைய துன்மார்க்கமான ஒரு முன்மாதிரியை என்ன பண்ணாதீங்க, பின்பற்றாதீங்க அப்படின்னு. அவர்களை பற்றி சில காரியங்கள் என்ன இந்த இந்த அதிகாரம் இருபத்தி மூணாம் அதிகாரத்திலே வருகிறத பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், எப்போ பார்த்தாலும் பரிசேயர் சதுசேயர் இவங்களுக்கு எப்போவுமே ஆண்டவருக்கும் இவங்களுக்கும் எப்போவுமே லடா இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இந்த வேதபாரகரையும் பரிசேயரும் பற்றி இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆண்டவர் வேறு எந்த இடத்துல என்ன பண்ணலாம், இவ்வளவு கடினமான வார்த்தையில் அவர் பேசுனதே கிடையாது. இந்த இந்த இருபத்தி மூணாம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷத்தில் இவ்வளோ கடுமையாக பேசுகிறார். ஏன்னா வேறு எதுலேயும் பார்க்க முடியாது அவ்வளோ கடுமையான. ஏன்னா வேதபாரகர் பரிசேயர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேட்டகரியே ஒரு வித்தியாசமாக இருந்தது. அதனால தான் ஒரு கடினமான வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம சொல்லுறோம் அன்புள்ள தெய்வம் இல்லையா அப்படின்னு சொல்லுகிறோம். உண்மையாக அவர் மற்ற மக்கள்கிட்ட அன்பாக இருந்தார். ஆனால் மத தலைவர்கள் இருக்கிறாங்களே, யூத மத தலைவர்கள் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி முக்கியமான விஐபிகள் இன்றைக்கும் கிறிஸ்தவத்தில் ஊழியத்தில் இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அதை நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இவங்களுக்கு அடுத்தது என்னென்னா, நல்ல சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் அவங்களுக்கு ஒரு பெரிய பட்டங்களும் பெயர்களும் அதிகாரங்களும் இருந்துச்சு. இன்றைக்கு கூட நான் பார்க்குறேன் இல்லையா, இப்போ ஆதி நாட்களில் பாஸ்டர்னு சொல்கிறது ஒரு சிலர் தான் இருந்தாங்க. பாஸ்டர்னு சொல்கிறது கூட கொஞ்சம் அச்சப்படுவாங்க. காரணம், ஒரு பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்த பின்பு ஒரு மூத்த போதர்கிட்ட இருந்து அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஊழியம் செய்து பிறகுதான் போதகர் என்ற அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. இன்றைக்கு அப்படி இல்லை. வேதத்தை பற்றி தெரியுதோ இல்லையோ, சத்தியம் தெரியுதோ இல்லையோ, ஆனால் பார்த்தீங்கன்னா பட்டங்கள் இருக்கிறது. நம்ம பார்க்குறோம் இல்லையா, அன்றைய நாளைக்கு பட்டம் வேறு மாதிரி இருந்திருக்குது. இன்றைக்கு பட்டங்களை பாருங்கள், டாக்டர், ரெவரண்டு, அப்போஸ்லர் இல்லையா, இதுக்கெல்லாம் தாண்டி கூட போயிடுச்சு, பிஷப்புன்ற லெவலில் கூட போயிடுச்சு. இது இது ஏன் குறை சொல்கிறீங்கன்னா, இந்த குறை சொல்கிறல பட்டங்களும் நல்லா கவனிங்க, பெயர்களும் அந்த நாட்கள் இருந்தது போல் இன்றைக்கும் பாருங்கள், இவங்களுக்கு பெயர்களும் பட்டங்களும் பாருங்கள், அதிகாரங்களும் இருந்தது. அந்த அதிகாரங்களும் பாருங்கள், ஏன்னா நம்ம வந்து பெரிய அந்தஸ்தில் இருக்கிறோம், பட்டத்தில் இருக்கிறோம், பெயர் ரொம்ப பிரபகண்ட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. ஆனால் இவருடைய குணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கொடுமையாக இருந்தது.
ஒருவேளை நீங்கள் வேதத்தை போதிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். ஆகவே அதிகாரங்களும் பதவிகளும் பட்டங்களும் எல்லாம் இருந்தாலும் ஆனால் அவங்களுடைய குணங்கள் புத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருந்தது. இன்றைக்கும் கிறிஸ்தவத்தில் ஊழியங்களில் நிறுவனங்களில் ஸ்தாபனங்களில் பார்க்கலாம், சிலர் வெளியே சொல்ல முடியாத சில காரியங்கள்லாம் இருக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்கள், வேதகாவர் பரிசேயர் ஆகக்கூடிய ஊழியம் இயேசுவை என்ன பண்ணுறார், இதை அங்கீகரிக்கிறார். ஐயோ, இவங்களுடைய ஊழியம் நல்ல ஊழியம், அருமையான ஊழியம், எவ்வளோ அதை நீங்கள் வாசித்து பாருங்கள். வேதபாரகர் பரிசேயர் அவருடைய ஊழியங்கள் இயேசு கிறிஸ்து அங்கீகரிக்கிறார், மிகவும் நல்ல ஊழியம். ஆனால் அந்த நல்ல ஊழியத்தை, அந்த ஸ்தானத்தை மோசமான இவர்களால் என்ன பண்ணிக்கிட்டுதான் ரொம்ப குட்டிச்சவராக போயிடுச்சு. அந்த ஊழியத்திற்கேற்ற அந்த ஸ்தானத்துக்கேற்றபடி அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. அது ரொம்ப மிகவும் கேவலமாகும். அதனால தான் பாருங்கள், அவர் பேசும்போது பரிசேயரு சதுசேயரு உங்களுக்கு ஐயோ, வேதபாரகர் உங்களுக்கு ஐயோ, ஐயோன்னு தமிழில் சொல்லுறது என்ன தெரியுமா, உங்களுக்கு கேடு வரும். இப்படி ஒரு கடிந்து கொள்ளுதல் எந்த அதிகாரத்திலும் இப்படி இல்லை, ரொம்ப பயங்கரமாக பேசுகிறார். அப்போ வேதபாரகருடைய ஊழியம் பரிசேயருடைய ஊழியம் பார்த்திங்கன்னா நல்ல அருமையான ஊழியம் பாருங்கள். அந்த நல்ல ஸ்தானத்தை மோசமான இவர்களால் தான் என்ன பண்ணுதான், அது குட்டிச்சவராக போச்சான். அந்த ஸ்தானத்துக்கு ஏற்றபடி அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. நல்லா கம்பேர் பண்ணி பாருங்கள். இன்றைக்கும் அப்படி காலங்கள் மாற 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 இன்றைக்கு தரிசனங்கள், ஜெப காரியங்கள், ஜன அது மட்டுமல்ல போதனைகள் எல்லாம் இல்லை, எல்லாமே ஒரு கீழ்த்தரமாய் போய் கொண்டிருக்கிறது. ஆடம்பரங்களும் வசதி, நான் சொல்லுகிறேன் ஆடம்பரம் வசதி தேவை இல்லைன்னு சொல்ல, ஒரு காலத்தில் அப்படி இருந்தோம். இப்போ கர்த்தர் அது அப்போ வர வர நம்மளும் தாழ்மையாக இருந்து அந்த கிறிஸ்து எப்படி அந்த ஊழியம் செய்தார் அது போல் நம்ம என்ன பண்ணுவோம். அவங்களுக்குன்னு சீஷரில் இருந்தாங்களாம், பரிசேயர்கள், ச வேதபாரகர், ச இவங்களெல்லாம் இல்லையா, அவங்களுக்கு சீஷர்கள் இருந்தாராங்க. நாங்கள் பரிசேயருடைய சீஷர்கள், நாங்கள் மோசேயினுடைய சீஷர்கள், நாங்கள் வேதபாரகர் சீஷர்கள் இப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் யாருடைய, நீங்கள் யோவானுடைய சீஷரா, இயேசுடைய சீஷரா? இது போல் சீஷர்னா கும்பல், அவங்களுக்கு வேண்டிய கும்பல்லாம். அப்புறம் எப்பேற்பட்ட கும்பலாக இருந்திருக்கும் பாருங்கள் இவங்களுடைய கும்பல், வேதபாரகர் பரிசேயருடைய கும்பல் எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். இன்றைக்கி சொல்கிறேன் இல்லையா, இன்றைக்கி அது மாறி போச்சு. அன்றைக்கு இருந்தவர்கள் ஒரு தாழ்மையாக இருந்த ஒரு மூத்த போதகர்கள், வளர்ந்தவர்களுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, உதவி செய்வார்கள். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை பாருங்கள். அவங்களுடைய சீஷெல்லாம் பாருங்கள், எல்லாம் கேடி ரவுடி போல் இருக்கிறாங்க, அடியாட்களை போல் இருக்கிறாங்க.
இன்றைக்கி இருக்கிற பாருங்கள், அந்த தரம் போயிடுச்சு. இன்றைக்கு இன்றைக்கி இது சொல்ல வேண்டிய காரியம், இது சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். கிறிஸ்தவம் என்று என்ன, கிறிஸ்துவை பின்பற்றுகிற கிறிஸ்துவுடைய சுபாவத்தை இருக்கிறோம். அதனால தான் பாருங்கள், இது நல்ல ஊழியத்தை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப மோசமான இவர்களால் அது கெட்டு குட்டிச்சவராக போயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல பதவி கூட இவங்க கையில் வந்து ரொம்ப சீரழியுது. இப்படிப்பட்ட ஆட்களோட, இந்த கும்பலோட நல்ல ஒரு பதவி, நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு ஊழியம். ஆனால் மோசமான இவர்களால் அந்த ஸ்தானம், அந்த ஊழியம், அந்த காரியங்கள்லாம் எப்படி போகிறதுதான் முறை சீரழிந்து போகிறது, மிக மோசமான நிலைமையில் போகிறது. அதனால தான் ஆண்டவர் இவர்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்கிறாரு? இந்த பதிமூணாம் பதினாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம், மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. பதினஞ்சாம் வசனத்தில் மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. இந்த பதினாலு பதினஞ்சாம் வசனத்திலேருந்து சில காரியங்களை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இதனுடைய காரியங்கள் என்ன, இதனுடைய அர்த்தம் என்ன? இந்த மாயக்காரர் மாயக்காரர் மாயக்காரர்னு சொல்லி சொல்கிறோம் நம்ம. இந்த பதிமூணு பதினாலாம் வசனத்தெல்லாம் பாருங்கள், நான் வாசிக்கிறோம். பதினஞ்சாம் வசனத்தெல்லாம் மாயக்காரராகிய வேத பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. இந்த பதினஞ்சாம் வசனத்தை மட்டும் கொஞ்சம் வியாக்கியானம் பண்ணுறோம் பாருங்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? வேஷதாரிகளே, மாயக்காரர் என்று சொன்னால் இப்பாக்ரைட்னு சொல்கிறோமே, அது வந்து கிரேக்க வார்த்தைன்னு சொல்கிறாங்க, இப்பாக்ரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இப்பாக்ரைட்டிஸ் என்ற வார்த்தைக்கு நல்லா கவனிங்க, இங்கே மாய மாயக்காரன் போட்டிருக்கிறது. ஆனால் இதுக்கு என்னென்னா வேஷதாரிகள்லாம், வேஷம் போடுறவங்களாம் வேஷதாரிகள். ஆமாம் பாருங்கள், சில நேரங்களில் நம்முடைய நம்முடைய அந்த வெளிப்பிரகார தோற்றம் வேஷம் போடுறோம் நம்ம. உள்ளே ஒன்று இருக்குது, வெளியே ஒன்று இருக்குது. வெளிப்படையாக இருப்பது ரொம்ப நல்லது. இன்னொன்று, இந்த மாயமாலக்காரர்னு சொல்கிறதாக்கா நடிகர்கள், நடிகர்கள் ஆக்டர்னு இருக்குது, அந்த வார்த்தையே இருக்கிறது கிரேக்க வார்த்தையிலேருந்து, இங்கிலீஷில் முயற்பது நடிகர். அது சொல்ல வேண்டியதே இல்லை இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று வேஷம் போடும் நடிகர். இன்னொன்று மூன்றாவது கபட வேடதாரிகளாம். கபட வேடதாரிகள். பைபிளில் கபடம் என்ற வார்த்தைகள்லாம் நிருபங்களெல்லாம் நம்ம படிக்கிறோம். இயேசுவே அந்த கேரக்டரை பற்றி சொல்கிறார். அப்போது இந்த மாயமாரக்காரன்றது கபட வேடதாரிகள். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது மேடை வீரர்.
மேடையில் பாருங்கள், அவங்க போடுற சத்தமும் அவங்க கத்துற கூச்சலும் அவங்க பண்ணுற இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தம் மட்டும் இல்லை, சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேடை வீரன்னு சொல்லுவாங்க, அப்படியே கவர்ச்சியாக பண்ணி அப்படியே இதான் அவங்களுடைய அவங்க தன்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் அப்படியே இதை சொல்லி சிலர்லாம் அப்படியே கவரக்கூடியவர்கள். சிலர்லாம் மேடையில் அழுவுங்க அழுகுறவங்களும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் மேடையில் வீரராக இருப்பாங்க. அது ஆராதனையாக இருந்தாலும் பிரசங்கமாக இருந்தாலும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாய்மாரக்காரன் இருக்க அர்த்தம் மேடை வீரர். மேடையில் இருந்தால் வீரராக இருப்பாங்க, ஆனால் ஜீவியத்தில் ஒன்றும் கிடையாது. அடுத்தது பாருங்க, இன்னொரு வார்த்தை சொல்கிறது போலி மனிதர். மாயமாலக்காரனா போலி மனிதர். அது தெரியும் போலி இல்லையா? எல்லாம் ஒரிஜினல்னாக்கா போலின்னு ஒருத்தர் இருக்கும். அது பவுல் சொல்வார், கள்ள போதகர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் மாதிரி போலி போதகர்கள் போலி ஊழியக்காரெல்லாம் எழும்புறாங்க. நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதெல்லாம் நம்ம இதெல்லாம் ரொம்ப டீப்பாக நாம் போக வேண்டியதில்லை. இந்த அர்த்தத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்கள் விளங்கிக்குவீங்க. இன்னொன்று பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். இந்த மாய்மாலக்காரர் சொல்கிறாரு இல்லையா, சொல்கிறாரு மாயக்காரராகிய வேத பாரகரை பரிசேயரே அப்படின்னா உண்மையினை மறைப்பவர். உண்மையை மறைக்கிறவங்களாம் ரொம்ப எனக்கு பிடிச்சவர். இது கிறிஸ்தவத்தில் இருக்குது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மூத்த போதகர் தான், உண்மையை அப்படியே மறைப்பார், பணக்காரியங்களை மறைப்பார், எல்லா காரியத்திலும் மறைக்கிறவர். நல்லா கவனிங்க, நம்ம வெளி வேஷத்தை இப்போ காரணம்னாக்கா அவங்க தேவ மனிதர்கள் பெரியவர்கள் என்று சொல்லி அங்கீகாரத்தை கொடுத்து நம்ம ஏமாறுறோம். உண்மையினை மறைக்கிறவர்கள், அதாவது உண்மையை அப்படியே மறைப்பார், அவங்க பேர் தான் மாய மாயக்காரர். எல்லா காரியத்திலும் பணக்காரியங்களை மறைக்கிறவர்கள் இல்லையா, ஊழிய காரியங்கள் எல்லா காரியங்களும் அப்படியே உண்மையினை மறைப்பவர்கள். அவங்களுக்கு பத்து சீஷர்கள் இருக்க தான் செய்வாங்க, அவங்கள அங்கீகரிக்கத்தான் செய்கிறாங்க. ஏன்னாக்கா அவங்களுக்கு எப்படி சீஷர்கள் இருந்தார்கள், பரிசேயருக்கு வேதபாரர்களுக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு இருப்பாங்க, இருக்கிறாங்க. அதனால தான் உண்மையினை மறைப்பவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? மாயக்காரர். இந்த உண்மையை அப்படியே மறைப்பாங்க, எல்லாத்தையும் மறைப்பாங்க. சில சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள்லாம் பாருங்கள், நம்மளை வந்து இந்த வேதத்துக்கும் இதுக்கும் கொஞ்சம் நமக்கு வேதத்தின்படி நீ வாழ்ந்துருவியான்னு கேட்குறாங்க. அப்போ இந்த வேதத்தை கீழ்ச்சி போட வேண்டியது தானே, தூக்கி போட வேண்டியது தானே, நம்ம எது கிறிஸ்தவனாக ஆடுறோம்? யோசிச்சுவாங்க. இதை நம்ம மாற்றிக்கொண்டே இருக்கணும். கொஞ்சம் நமக்கு வருஷங்கள் இருக்கலாம், நான் பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் எல்லாம் பண்ணலாம். இன்னும் இன்னும் நம்ம உண்மையினை மறைச்ச காப்பாருங்க, நம்ம மாயமாக்காரன் தான் பாருங்கள். நமக்கு பேர் இருக்கலாம், பாஸ்டர், ரெவரண்டு, பிஷப் இருக்கலாம், அப்போஸ்தலர் இருக்கலாம், சீனியர் பாஸ்டர் எல்லாம்.
இப்போ என்ன கேட்கல நீங்கள் கவனிங்க. பெரும்பாலும் வந்து நம்ம சபையில் இந்த சபையில் பாஸ்டர்னுவாங்க, சிலர் அண்ணன்னு சொல்லுவாங்க, சிலர் அங்கிள்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெவரண்டு ஐயா அப்போலாம் சொல்ல மாட்டாங்க. அது எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் கிண்டலுக்காக சொல்லுவாங்க, விளையாட்டுக்காக. ஒரு ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை பழகிறவர்கள் அந்த மாதிரி, நான் அது விரும்புகிறனோ இல்லையோ கர்த்தர் நமக்கு கொடுக்குற இதில் அதை வச்சு நம்ம பெருமை பாராட்டி கொடுத்தா தோத்துறோம். ஏராளமான பட்டங்கள் கொடுக்குறாங்க, தேவ மனிதர்கள் கொடுக்குறாங்க, கொடுத்து வச்சுருக்கிறாங்க, வீட்டிலலாம் இருக்குது. அதை நான் பெருமை பாராட்டல, கொடுத்துருக்கா அவங்களுக்காக ஸ்தோத்திரம், கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஆனால் அதை வச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, தேவனுடைய அந்த காரியத்தை உண்மையினை நம்ம மறைக்கக்கூடாது. சரி, அதுக்கப்புறம் பாருங்கள் இன்னொன்று, இந்த மாயக்காரன்றது பாசாங்கு செய்பவராம். அது தெரியும் சின்ன பசங்களாம் பார்ப்பார், ரொம்ப பாசாங்கு செய்கிறான். அது பாசாங்கு சொல்கிறேன்னு அதுக்கு தான் மாயக்காரன் சொன்னால் பாசாங்கு செய்பவர். எப்படியா அதெல்லாம் கேட்குறீங்க ஐயா? இதுதான் நம்ம வெள்ளி பிரகாரம் பேசிட்டு போகிறோம். நம்ம போ ஜனங்களுக்கு அது சொல்லணும், இதெல்லாம் விலைக்கு சொல்லணும். மாயக்காரர்னால் என்ன அர்த்தம்? நம்ம சத்தியம் சத்தியத்தை போதிக்கிறோன்னு என்ன சத்தியம்னா என்ன? அதுக்கு வெளிப்பிரகாரம் சொல்கிறது தான் சத்தியம் இல்லையா? சத்தியம்னா இதனுடைய உள்ளே இருக்கிற அர்த்தங்களை சொல்லணும் பாருங்கள். சிலர் ஏன் நமக்கு வந்து சில நேரங்களாச்சும் பாருங்கள், இந்த எங்கள் ஐயா சொல்வார், இன்டெகிரிட்டின்ற வார்த்தை சொல்வார், உத்தமம் உண்மை. இன்றைக்கு அது இல்லை. நான் ரொம்ப அடிக்கடி அவரை அந்த வார்த்தையில் யோசிப்பேன், இன்டெகிரிட்டி, உத்தமம் உண்மையும் என்ற ஒரு காரியத்தை. சரி, பாசாங்கு செய்பவர். அடுத்து பாருங்கள், பொய் வேடம் இடுபவர். இது ஏற்கனவே கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருப்பேன், பொய் வேடம் இடுபவர். இதுக்கு தான் மாயக்காரர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவங்களுடைய செயல்பாடுகள் என்னென்னா, சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு பெரிய வேலையை என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஆனால் இவங்களும் ஒரு வேலையும் செய்வாங்க, கடினமான வேலையெல்லாம் வேலை இடுவாங்க, ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அடுத்து என்ன, மனுஷருடைய புகழ்ச்சியை விரும்புவாங்க. எப்பாவது வந்து நம்மளை பாராட்டலாம், புகழ்ச்சியே அப்படியே ஆகிடக்கூடாது. நம்ம சில நேரங்களில் நாம் பண்ணுற ஒரு காரியங்களுக்காக சில நேரங்கள் நம்ம பாராட்டுவாங்க, அது என்கரேஜ் பண்ணுறது. ஆனால் சிலர் தன்னை எப்பவுமே புகழ்ந்து கொண்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப டேஞ்சர் பாருங்கள், ஆபத்தானது. மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சிய சோதனை. அப்போ நம்ம கர்த்தர்கிட்ட ஓ நான் அழுகிறதும் புலம்புறதும் இருக்கக்கூடாது பாருங்கள். நம்மளும் நம்மளை ஒருத்தன் புகழ்றான்னா ஒரு முறை போனால் கொஞ்சம் அவங்க மேலே ஒரு கவனம் வச்சுக்கணும். இன்றைக்கி புகழ்வாங்க, நாளைக்கு வந்து கவுத்து விடுவாங்க. அதையே ஏற்றுக்கூடாது பாருங்கள். புகழ்ந்துட்டா அது கூட அதில் இதுக்கெல்லாம் பாருங்கள், எங்கள் ஐயா என்டி ஜோசப்பா முன்னாடி ரொம்ப பாராட்டெல்லாம் ரொம்ப விரும்ப மாட்டார். அவருக்கு தெரியும் யார் என்னன்னு.
அடுத்தது பாருங்கள், இன்னொன்று சொல்கிறாரு. இவங்களுடைய இது வந்து இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். அந்த பதினஞ்சாம், ஒருவனை தன் மார்க்கத்தானாகும்படி, பதினஞ்சாம் வசனம் இருபத்தி மூணு பதினஞ்சு மத்தேயு, ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாகும்படி சமுத்திரத்தையும் பூமியும் சுற்றி வருகிறீர்கள், அவன் உங்கள் மார்க்கத்தானா ஆனபோது, இல்லையா, மார்க்கத்தானா ஆனபோது அவனை உங்களிலும் இரட்டிப்பாய் நரகத்தின் மகனாக்குகிறீர்கள். அவன் மார்க்கத்தானா ஆயிட்டான், உங்கள் மார்க்கத்தானா, அதாவது உங்கள் மார்க்கத்தாக ஆகும்படிக்கு, இல்லையா, மார்க்கத்தான ஆகும்படி சமுத்திரத்தின் போய் சுற்றி திரிகள். உங்கள் மார்க்கத்தான ஆன பிறகு அவன் என்ன பண்ணுறீங்க? நரகத்தின் மகனாக ஆக்கிட்டீங்க. இரட்டிப்பாயாம், உங்களிலும் இரட்டிப்பாய் நரகத்தின் மகனாக ஆக்கிட்டீங்க. நான் சொல்லுவேன், ஒரு சில தேவ அதாவது ஒரு சில ஊழியங்கள், இல்லை ஒரு சில தேவ மனிதர், ஒரு சில நிறுவனங்கள், ஒரு சில ஸ்தாபனங்கள், நான் எல்லாத்தையும் சொல்ல போகிறதில்ல. ஒரு சில நம்ம வெளியிலேருந்து அவங்கள என்ன பார்க்குறோம், ரொம்ப அவங்கள மெச்சிக்கொள்ளுகிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய தனக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லி தங்களுடைய மார்க்கத்தானாகும்படி தன்னுடைய சீடர்களை தன் பக்கம் சில பேர் வேணும்னு சொல்லி இழுத்துவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ அவர் தெய்வ மனிதர், அவர் போனால் அப்படி போனால், அவர் ஊழியத்தில் போனால் அப்படி இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னு வச்சிங்களேன், எல்லாமே கற்றுக்கலாம். பொய் கற்றுக்கலாம், பித்தலாட்டம் கற்றுக்கலாம், மோசடி கற்றுக்கலாம், ஏமாற்று கற்றுக்கலாம், எல்லாம் கற்றுக்கலாம். அடுத்தவனுடைய பெண்கள் விஷயத்தில் எவ்வளோலாம் எல்லாம் உள்ள அதெல்லாம் நடக்குது பாருங்கள். இது வெளிப்படையாக சொல்வதற்கு கொஞ்சம் அச்சப்படுகிறேன். இன்றைக்கி இருக்குது கிறிஸ்தவத்தில் ஊழியங்கள் இருக்கிறது, நிறைய நிறுவனங்களை நம்ம பார்க்குறோம், கேள்விப்படுகிறோம். இன்று இருக்கிற மீடியா மூலமாக வெளியில் போகிறோம், உள்ளே போய் அவங்களுடைய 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 செயல்பாடுகளை பார்த்த உடனே உண்மையாக வெளியில் இருந்தவன் ரட் அதாவது ரட்சிக்கப்படாதவங்களோட இப்படி செய்ய மாட்டாங்க. வெளியில் இருந்தவன் அங்கே போனவனே அவன் குட்டிச்சவராக மாறிடுறான், நரகத்தின் மகனை ஆக்கிட்டாங்க. அவங்க கற்றுக்கிறான், எல்லாம் போயிட்டாங்க. போய் எப்படி பேசணும், பித்தலாட்டம் எப்படி பண்ணணும், மோசடி எப்படி போகணும், எப்படி கமிஷன் அடிக்கணும், எப்படி கரப்ஷன் பண்ணணும், எப்படி கட்டிங் பண்ணணும், எப்படி எல்லாம் பண்ணணும், எல்லா தவறும் அங்கே போய் கற்றுக்கிறானுங்க. இன்றைக்கி இருக்கிறது கிறிஸ்தவத்தில் வெட்கக்கேடானது. அதுதான் அவர் சொல்கிறாரு இல்லையா, பதினஞ்சு வசனத்தில், மார்க்கத்தானாகும்படி என்ன பண்ணுறீங்க, அலைறீங்களே, வா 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 ஆக்கிட்ட பிறகு அங்கே போனவொடனே அவன் எல்லாமே கற்றுக்கிறான், அவனும் கற்றுக்கிறான். அரசியல்வாதி கூட கேட்டால் அது போல் ஒரு கடுமையான ஒரு காரியம் இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அவனை சீஷனாக்குறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ண ஆக்கிட்ட பிறகு உங்களிலும் இரட்டிப்பான நரகத்தின் மகனை ஆக்கிட்டீங்கன்னு சொல்கிறார். அப்போ வெளி தோற்றம் உள் தோற்றம் ரொம்ப கவனிக்க வேண்டியது. கடைசியாக ஒன்று சொல்லி அந்த முடிக்கிறேன் பாருங்கள். அந்த காரியத்தில் சொல்கிறாரு, இதை சொல்லிட்டு வர்றாரு இல்லையா, இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் அப்படியே சொல்லிட்டு வர்றாரு.
இருபத்தேழாம் வசனம், மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைக்கு ஒப்பாயாக இருக்கிறீர்கள். வெளியில் எப்படி இருக்குதான், புறம்பே எப்படி இருக்கிறது? அலங்காரமாக இருக்கிறது. வெளியில் அலங்காரமாக இருக்குது, புறம்பே அலங்காரமாக இருக்கிறது. அவங்களோட உடைகள், அவருடைய நடைகள், அவருடைய இதெல்லாம் பார்த்து வெளியே ஆக்டிவிஷனாக ரொம்ப அதை பார்த்தா ஏமாந்துடுறாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்கிறாராம், உள்ளேயோ மரித்தொருள் எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, உள்ளத்திலோ மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள். உள்ளே எப்படி இருக்கிறது? அக்கிரமம் இருக்குது, இருக்க தான் செய்யுது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான இது பெரும்பாலும் கிறிஸ்தவத்தில் இருக்கிற ஊழியர்கள், தேவ மனிதர்கள் இதை கவனிக்க வேண்டும். இதெல்லாம் மீடியாவில் போடலாமானாக்கா இது கிறிஸ்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகள் இதை பார்த்து நாம் எச்சரிப்பு, இது ஒரு அவேர்னஸ் தான் அது. ஆகவே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊழியத்தில் கூடுமானவர்கள் உண்மையாக இருப்போம், எல்லா விதத்தில் ஒன்று இருப்போம். பெண் காரியங்களில், பண காரியங்களில், எல்லாவற்றிலும் நமக்கு கண்ணணும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாருங்கள், நானும் ரொம்ப ஜாக்கிரதையாக, நீங்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நமக்கு முன்மாதிரி இருக்கிறவர்களை நம்ம பார்த்து இடரக்கூடாது, அவர்களை விட்டுருங்க. நம்ம இயேசுவை பார்ப்போம், கர்த்தரை பார்ப்போம், வேதத்தை பார்ப்போம். நம்ம கொடுக்கப்பட்ட தரிசனத்தின்படி போவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த சத்தியங்கள் கடினமாக இருந்தாலும் நீர் எப்படி ஆண்டவரை கடினமான இந்த காரியத்தை நீர் சொன்னீரோ, இன்றைக்கும் ஆண்டவரை இப்படிப்பட்ட காரியத்தில் நாங்கள் ஒரு விழிப்புணர்வு இருந்து, எச்சரிக்கையாக இருந்து, கள்ள போதர்களை கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் ஜாக்கிரதையாக இருந்து உண்மை பேசல, சத்தியத்தை பேசல எங்களை மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.